Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே திருமணம் குறித்த ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். பலர் தங்களுடைய வாழ்க்கையில திருமணம் வேண்டாம் என்கிற மனநிலையில் இருக்கிறார்கள். அல்லது இது கடவுளுக்கு சித்தமாக நாம் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல காலங்கள் கடந்து போய் கொண்டே இருந்தாலும் கர்த்தர் சித்தம் இருந்தா நடக்க போகுது என்று நினைத்து கொண்டு காலங்களை வீண் செய்கிறார்கள். அருமையானவர்களே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. திருமணம் வேணுமா வேண்டாமா என்கிற நிலைப்பாடுகளை நீங்கள் எப்படி முடிவு செய்கிறீர்கள்? முதல் விஷயம், அதை முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், திருமணம் வேண்டாம் என்கிற மனநிலையில் இருக்கிற நீங்கள் அது வேண்டாம் என்று முடிவு செய்கிற நிலையில் எப்படி உறுதிப்படுகிறீர்கள் என்பது மிக அவசியமானது. ஏனென்றால் வேதாகமம் சொல்லுகிறது, தேவனுக்காக தன்னை அன்னர்களாக்கி கொண்டவர்கள் உண்டு, அல்லது தேவனே அன்னர்களாக பிறக்கிற பொழுது அன்னர்களாக பிறக்கிறவர்கள் என்கிற நிலைப்பாடுகளை குறித்து சொல்லுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அநேகருடைய கட்டுப்பாட்டின் பெயராலே அல்லது துர் ஆலோசனையின் பெயராலே அநேகர் தங்கள் திருமணங்களை வேண்டாம் என்று தள்ளி வைப்பதை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல. நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல. அப்படியானால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறவர்கள் செய்வது தவறா என்கிற கேள்வி இருக்குமானால் அது தவறல்ல. ஏன் என்று சொன்னால் ஒரு முடிவு உண்டாகிறது. என்ன? அவர்கள் தனிமையாக இருக்கவில்லை என்றாலும் தேவனோடு தன்னை இணைத்து வைத்திருக்கிறார்கள் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது பாருங்கள். இது அவர்கள் இருவராக இருக்கிறார்கள் என்ற கோட்பாடை உறுதிப்படுத்துகிறது. அநேகர் திருமணமற்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் தேவனோடு இணைந்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்கிற நிலையில் உறுதியானவர்களாக உங்களால் சொல்ல முடியுமா? அநேகரை பார்க்கிறோம். இந்த திருமணம் இல்லாமல் ஊழியம் செய்கிறவர்கள், திருமணம் செய்து கொள்ளாமல் ஆண்டவருக்காக இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நாம் அநேகரை பார்க்க முடிகிறது. ஆனால் அவர்களோடு கூட தேவனும் இணைந்து இருக்கிறார்கள் என்பதை நம்மால் சொல்ல முடியுமா என்று சொன்னால் பெரும்பான்மையானவர்களுக்கு அந்த வார்த்தையை நம்மால் சொல்ல முடியாது. அவர்கள் நம்மளை போலவே இருப்பார்கள், நம்மளை போலவே கோபதாபம் இருக்கும், நம்மளை போலவே எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டுக் கொள்வார்கள். குடும்பம் என்கிற ஒரு அமைப்பு இருக்காதே தவிர மற்ற இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள், உலகத்தினுடைய பெருமைகள், உலகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றுக்கும் தன்னை துணை போகிறவர்களாக பலரை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களை, இவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்துவிட வேண்டாம் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று வேதம் சொல்லுகிற பொழுது, ஒரு மனிதன் தேவனோடு இருப்பது உறுதியாக இருக்கிற நிலையில் மாத்திரமே ஒரு மனிதன் திருமணத்தை துறந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்பொழுதுதான் அந்த மனிதனுடைய மனநிலை, ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் தேவனுக்கான விருப்பத்தை செய்கிறபடினாலே இந்த மாம்சிகத்தின் கிரியைகள் செத்ததாக இருக்கும். ஆனால் தேவனோடு தன்னோடு உறவு கொள்ள தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய வார்த்தை, தெய்வத்தினுடைய கிரியைகளை தன்னால் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு நபரால் தனிமையாக வாழ்வது என்பது கூடாத காரியம். அப்படி வாழ்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மாய்மாலமாக இருக்கிறார்கள் என்று தான் அர்த்தம். தேவனோடு தன்னை இணைத்து கொண்ட ஒரு நபரால் மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையில் தனிமையாக வாழ முடியும். இதோடு மாத்திரமல்ல, தனிமை என்பது மிக கொடுமையானது. வயது கடந்த காலங்கள் என்று வருகிற பொழுது தனிமையாக இருக்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஆதரவை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு யார் துணை நிற்பா, யார் சப்போர்ட்டா இருப்பா? நல்லா யோசித்து பாருங்க. ஆனா தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவனுடைய மகிமையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நபராக, விசேஷமாக தேவனுடைய கிரியைகள் தங்களிலே வெளிப்படுகிறது, வல்லமை வெளிப்படுகிறது, வரங்கள் வெளிப்படுகிறது, பிரசன்னம் வெளிப்படுகிறது என்று சொன்னால் அந்த நபரை கடைசி காலம் வரைக்கும் பாதுகாப்பதற்கு விசுவாச மக்களும் மக்களும் துணையாக இருப்பார்கள். ஆனால் தேவனும் துணை இல்லாமல் மனிதனும் துணை இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை மிகுந்த அவஸ்தைக்குரிய ஒரு நிலையாக வயதானவர்கள் காலங்களில் கடந்து போய்விடும் என்பதற்காக தயவு செய்து ஒரு நிதானத்தை, திருமணம் வேண்டாம் என்கிற முடிவெடுக்கிற நீங்கள் தேவன் உங்களோடு இணைந்திருக்கிறாரா, தேவன் பேசுகிறது உங்களுக்கு புரிகிறதா, தேவன் உங்களை நடத்துகிறார் என்பது தெரிகிறதா, தேவனுடைய பிரசன்னத்தை உங்கள் சரீரம் அனுபவிக்கிறதா என்கிறதை நன்றாக தெரிந்து கொண்டு ஒரு தீர்மானத்துக்கு வருவீர்களானால் உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருக்கும், மற்றவருக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கடைசி வரை கரையற்ற நிலையில் நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே தயவு செய்து தவறான புரிதலோடு ஒரு தவறான தீர்மானத்தை எடுத்து வாழ்வை இழந்துவிட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குமானால் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டே பேசலாம். நிச்சயமாக அதை தெளிவாக உங்களுக்கு நாங்கள் எடுத்துரைக்க காத்திருக்கிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கிற நீங்கள் யாவரும் நிச்சயமாக கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.